Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்று கர்த்தர் நம்மோடு பேச விரும்புகிற வார்த்தை, உன் பேரை பெருமைப்படுத்துவேன். ஆமென். கர்த்தர் உங்க பேரை பெருமைப்படுத்த போறாருங்க. ஆபிரகாமுக்கு சொன்னாரு, நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமா இருப்பாயின்னு சொல்லி சொன்னாரு. அந்த வாக்குத்தத்தத்தை கர்த்தர் நிறைவேற்றாரு. இன்னைக்கு வரைக்கும் ஆபிரகாமின் தேவன் சொல்லி இயேசு கிறிஸ்துவ கூப்பிடலையா? அந்த மாதிரி கர்த்தர் என்ன பண்ணாரு, உங்க பேரை பெருமைப்படுத்த போறாங்க. விசுவாசத்தின் தகப்பன்னு சொல்லி ஆபிரகாம் கூப்பிடலையா? அந்த மாதிரி கர்த்தர் உங்க பேரை பெருமைப்படுத்த போறாரு. காரணம் என்னன்னா, நீ நான் நான் காண்பிக்கும் தேசத்துக்கு நீ போ, தகப்பனையும் தகப்பன் தேசத்தை விட்டு போன்னு சொல்லும்போது உடனே கீழ்ப்படிஞ்சு கர்த்தர் என்னென்ன என்னென்ன சொல்றாரோ அந்த வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படிஞ்சான். அந்த கீழ்ப்படிஞ்சால் அந்த விசுவாசம் அவன் பேரை பெருமைப்படுத்த முடியும் கர்த்தர் செஞ்சாருங்க. இன்னைக்கு எந்த விஷயத்துல உங்க பேர் கெட்டு போயிருக்கு? ஊழியத்துல உங்க பேர் கெட்ட போயிருக்கா? கர்த்தர் உங்க பேரை பெருமைப்படுத்த போறாருங்க. கடன்காரன் உங்க பேரை கர்த்தர் ஐஸ்வர்யனா மாத்த போறாரு. வியாதியஸ்த நோயாளின்னு சொல்ற பேரை உங்க மாற்றி போட்டு ஒரு ஆரோக்கியமான கர்த்தர் பேரை கர்த்தர் உங்க தர போறாருங்க. அது மட்டும் இல்லாம நீங்க பாவின்னு உங்க பேர் இருந்துச்சுன்னா கர்த்தர் உங்க பேரை பரிசுத்தமா மாத்த போறாரு. உங்க வாழ்க்கையில என்னென்னலாம் கெட்ட பேர் இருக்கு, எந்த எந்த அறிவு இல்லை, எந்த திறமை இல்லைன்னு சொல்லி எல்லாம் உங்களுக்கு கேவலமா பேசுறாங்களா? கர்த்தர் உங்க ஞானவானா மாற்ற போறாருங்க. இப்படி உங்க பேர் எப்சிபா என்றும் பியூலா என்றும் அழைக்கப்படும் வசனத்தின் பிரகாரமாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பேரை பெருமைப்படுத்த போறாருங்க. விசுவாசத்தோட காத்துருங்க. மனுஷன் உங்களை எப்படி வேணா கூப்பிட்டு போட்டோம், அதை பத்தி கவலையப்படாதீங்க. கர்த்தர் மேல முழு விசுவாசமா இருந்து அவருக்கு சொல்படி ஆபிரகாமை போல அவர் என்ன சொல்கிறாரோ அதை படி செஞ்சு கீழ்ப்படி நடங்க. கர்த்தர் உங்க பேரை பெருமைப்படுத்தி உங்களை ஆசீர்வதிக்க போறாரு. எப்படின்னா, உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து பேரை பெருமைப்படுத்தி சுவாசத்தின் பிரகாரமாக ஆசீர்வதித்து உங்க பேரை பெருமைப்படுத்த போறாரு. விசுவாசத்தோட காத்துருங்க. கர்த்தர் நிச்சயமா அப்படி செய்வார். ஆமென். God bless you.